அண்மை செய்தி, ஆந்திராவிலிருந்து சென்னை மாதவரம் வந்த பேருந்தில் ஹவாலா பணம் கொண்டு வரப்பட்டதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முரளி. வணக்கம் முரளி, விவரங்கள்.
மாதவரம் பேருந்து நிலையத்தில் ஆந்திராவில் இருந்து வந்த பல கோடி ரூபாய் பணத்தை கலால் போலீசார் எடுத்து பங்கு போட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் இரண்டு சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் உட்பட நான்கு பேரை ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து காவல் ஆணையர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சென்னை மாதவரம் பேருந்து நிலையம் அருகே கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு ஆந்திர மாநிலத்திலிருந்து பேருந்தானது வந்திருக்கிறது. அதில் ஒரு இளைஞர் ஒருவர் மூன்று பெரிய கோணி பைகளில் பணத்தை எடுத்து வந்திருக்கிறார். வழக்கமாக மாதவரம் கலால் போலீசார் அந்த மாதவரம் பகுதியில் சோதனையில் ஈடுபட்டிருந்த பொழுது அந்த இளைஞரை பிடித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். விசாரணையில் அந்த இளைஞர் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்திருக்கிறார். உடனடியாக கலால் போலீசார் மாதவரம் கலால் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று அந்த நபரிடம் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர் எடுத்து வந்த அந்த மூன்று சாக்கு பைகளிலும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் கட்டுக்கட்டாக இருந்திருக்கிறது. அதனை மதிப்பீடு செய்யும் பொழுது பல கோடி ரூபாய் இருப்பது என தெரிய வந்தது. மேலும் இருபது கோடி ரூபாய்க்கு மேல் அந்த பணம் இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் இந்த தகவலை அந்த நான்கு போலீசாரும் உதவி ஆணையர் சம்பத் என்பவரிடம் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். உதவி ஆணையர் சம்பத் நேரடியாக விசாரணை மேற்கொண்டு அந்த இருபது கோடி ரூபாயிலிருந்து மூன்று கோடி ரூபாய் எடுத்துவிட்டு அதனை ஐந்து லட்சம் ரூபாய் தலா அந்த காவலர்களுக்கு கொடுத்ததாகவும், குறிப்பாக அந்த இளைஞரிடம் ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே எடுத்திருந்ததாகவும், உரிய ஆவணங்கள் இருந்ததன் அடிப்படையில் அதனை அவரிடம் கொடுத்து விட்டதாகவும் தகவல் அடிப்படையில் எழுதி வாங்கிக் கொண்டு அவரை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இந்த தகவல் உளவுத்துறைக்கு சென்றவுடன் உளவுத்துறை போலீசார் காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதில் பல கோடி ரூபாய் பணத்தை இவர்கள் மூன்று கோடி ரூபாய் வரை உதவி ஆணையர் உட்பட கலால் போலீசார் எடுத்து விட்டதாக ஒரு தகவல் அளித்திருக்கிறார். இந்த தகவலின் அடிப்படையில் தான் இரண்டு சிறப்பு உதவி ஆய்வாளர் ஆகியோர் மாட்டியிருக்கிறார்கள். அந்த இரண்டு சிறப்பு உதவி ஆய்வாளர் மற்றும் ஒரு தலைமை காவலர், அதாவது மோகன்ராஜ், சதீஷ்குமார், சார்லஸ் மற்றும் வேல்முருகன் ஆகிய நான்கு பேரையும் கடந்த பனிரெண்டாம் தேதி ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இதுபோன்று கலால் துறையில் அவர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபடும் பொழுது போதைப் பொருட்கள் தொடர்பாக தான் அவர்கள் பிடித்திருப்பார்கள். இந்த நிலையில் இந்த போன்று பணம் அதிகமாக பிடிக்கும் பொழுது அவர்கள் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து அந்த பணத்தையும் அந்த நபரையும் ஒப்படைத்திருக்க வேண்டும். ஆனால் இவர்களை எடுத்துக்கொண்டு காவல்துறை தலைவில் தலைமையில் இவர்கள் பங்கு போட்ட சம்பவம் தற்பொழுது அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி முரளி.